I welcome all. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நான் ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் குரூப் 1 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்குன்ற அந்த ஒரு உத்தரவாதத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். குரூப் 1 எக்ஸாமுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு 3 மாத காலமாகவோ இல்லை சில பேர் வந்து ரொம்ப வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கூட எனக்கு தெரியும். அது மாதிரி இருக்கிறவங்கலாம் இந்த 7 நாள் வந்து சரியான அப்ரோச்சில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட சக்ஸஸ் வந்து என்ஷூர் ஆகிடும். இந்த நேரத்தில் வந்து கட் ஆஃப் வந்து அவ்வளோ வருமா இவ்வளோ வருமானலாம் நீங்கள் குழப்பிக்க தேவையில்லை. நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் ரீப்ரொடியூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கான சக்ஸஸ் வந்து என்ஷூர் ஆகிடும். அதுதான் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறது. செகண்டாக வந்து என்னென்னா சிலபஸ் கம்ப்ளீஷன். நிறையா பேர் சொல்லுவாங்க ஃபுல்லாக நீங்கள் சிலபஸை முடிச்சிருக்கணும், அப்போ தான் உங்களால் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு. பட் யூபிஎஸ்சி எக்ஸாம்லேயே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா டாப்பராக ரேங்க் 1 எடுத்தவர் வந்து சிலபஸ் ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோ, not at all. அது வந்து பாசிபிளே கிடையாது. அதனால் நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி மேக்ஸிமைஸ் the output, சரிங்களா? அதை பேஸ் பண்ணி உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான கேள்விகளை கரெக்டாக எழுத முடியுமோ அதை மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதுங்க. இப்போ நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி இந்த 7 நாளில் இந்த 7 மெத்தட் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இது வந்து ஒரு எஃபெக்டிவ் மெத்தட். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோ த்ரூ your notes. இந்த எக்ஸாம் ப்ராசஸில் மொத்தம் 10 யூனிட் இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்காக நீங்கள் வந்து நிறையா நோட்ஸ் வந்து நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லைங்களா? அந்த நோட்ஸை ரெஃபர் பண்ணுங்கள், சரிங்களா? புக்குலையும் நீங்கள் அங்கங்கே சில பாயிண்ட்ஸ் எழுதி வச்சுருப்பீங்க டாப்பில், அதெல்லாம் நீங்கள் கோத்ரூ பண்ணணும். எதுக்காக கோ த்ரூ your notes அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, உங்கள் கையெழுத்து உங்கள் மனசில் நல்லா பதிஞ்சிருக்கும். அது ரிலேட்டடாக கேள்விகள் வந்து உங்கள் கேள்வித்தாளில் ரெஃப்ளெக்ட் ஆகும்போது அந்த கேள்வியை படித்த உடனே உங்கள் மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகும். ஆஹா, இந்த பாயிண்ட்டை வந்து நான் வந்து என் நோட்டில் இந்த மாதிரி நான் எழுதி வச்சுருந்தேன், என் புக்கில் டாப்பில் நான் எழுதி வச்சுருந்தேன். இதை தான் ஸ்ட்ரோக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நம்ம கையெழுத்தோடைய ஸ்ட்ரோக்ஸ், சரிங்களா? அது வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். அப்போ உங்களால் ஈஸியாக அந்த கேள்வியை கரெக்டாக அடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். உங்களோட நோட்ஸை கண்டிப்பாக வந்து நீங்கள் கோத்ரூ பண்ணியிருக்கணும். பல வருஷமாக நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க. சில பேர் வந்து 2-3 வருஷமாக படிக்கிறவங்களாம் இருக்காங்க குரூப் 1 எக்ஸாமுக்கு. அவங்களாம் நிறையா நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த நோட்ஸை கொஞ்சம் கரெக்டாக கலெக்ட் பண்ணி அதை நீங்கள் கோத்ரூ பண்ணணும். அது இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் ப்ரிலிமினரி ஸ்டேஜே. அதுதான் உங்கள் ப்ரிப்பரேஷனுக்கான ஒரு ஃபண்டமெண்டல் திங் வந்து என்னென்னா, உங்கள் நோட்ஸை நீங்கள் பல வாட்டி கோத்ரூ பண்ண போகிறீங்க. இந்த 7 நாள் இல்லை இந்த 6 நாள் வந்து நீங்கள் இந்த நோட்ஸை நிறையா வாட்டி கோத்ரூ பண்ணுறீங்க. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்.
ஒரு எக்ஸாமுக்கு ஒரு 3 நாள் முன்னாடி இல்லை ஒரு 4 நாள் முன்னாடி நீங்கள் படித்த கண்டென்ட்டை சரியாக ஒரு எக்ஸாம், அதாவது 3 மணி நேரம் கரெக்டாக அந்த ஃபைனல் எக்ஸாம் மாதிரியே ஒரு 3 மணி நேரம் இருக்கிற மாதிரி ஒரு மாக் டெஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? நிறையா பேர் ஃப்ரீயாகவே உங்களுக்கு ஆஃபர் பண்ணுவாங்க மாக் டெஸ்ட்டு. அதில் ஏதாச்சும் ஒரு மாக் டெஸ்ட்டை நீங்கள் எடுத்து எழுதி பார்க்கலாம். இல்லாட்டி நெட்லேயே நிறையா கொஷின் பேப்பர்ஸ் வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது. டெலகிராம்ஸில் நிறையா ஃப்ரீ டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதிலலாம் நீங்கள் உங்களை என்ரோல் பண்ணி நீங்கள் எழுதிக்கலாம். பட் உங்கள் டெஸ்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஃபைனல் எக்ஸாம் எப்படி நீங்கள் எழுத போகிறீங்க, ஒரு OMR ஷீட்டில் உங்கள் ஆன்சரை பபுள் பண்ணுவீங்க இல்லைங்களா, அது மாதிரி தான் இருக்கணும் உங்கள் டெஸ்ட்டு. ஆன்லைனில் இந்த ஆன்சர் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கிறத விட உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா கொஷின் பேப்பரை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த OMR ஷீட்டில் உங்கள் ஆன்சரை நீங்கள் பபுள் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. எக்ஸாம் ஹாலில் அந்த 3 மணி நேரம் கடைசியாக அந்த எக்ஸாமில் நம்ம என்னென்னலாம் அவுட்புட்டை நம்ம தரோமோ அதுதான் நம்மளோட சக்ஸஸை என்ஷூர் பண்ணும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். மாக் டெஸ்ட்டை அவாய்ட் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஒரே ஒரு மாக் டெஸ்ட்டு எக்ஸாமுக்கு ஒரு 3 நாள் இல்லை 4 நாள் முன்னாடி அதை ஒன்று எடுத்துக்கோங்க. அது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த குரூப் 1 எக்ஸாம்ன்றது வரதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அபூர்வம் தான். 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும். இந்த எக்ஸாமுக்காக நம்ம ரொம்ப எஃபோர்ட் போட்டு நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? அதை வந்து கரெக்டான அப்ரோச்சில் இந்த ஃபைனல் டேஸில் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னாலே இந்த எக்ஸாமை ஈஸியாக நம்ம கிளியர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போட்டித் தேர்வுகள்லேயே ஒரு உயர்ந்த பதவிக்கான போட்டித் தேர்வு வந்து இந்த குரூப் 1 தேர்வு தான். அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக நீங்கள் அப்ரோச் பண்ணணும். மூணாவதாக நான் சொல்கிறது ஆப்டிடியூட் ஃபார்முலா. மிச்ச சப்ஜெக்ட்லலாம் எனக்கு வந்து எத்தனை கேள்வி வரும் அப்படின்றது தெரியாது. பட் இந்த ஆப்டிடியூட்டில் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 25 கொஷின்ஸ் வந்து கன்ஃபார்மாக வந்துடும். அது வந்து உங்கள் சிலபஸ்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 175 வந்து ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்தும் ஆப்டிடியூட்லேருந்து 25 கேள்விகளும் வரும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ 25 கொஷின்ஸ் கன்ஃபார்ம். அந்த 25 கொஷினுக்கான சிலபஸும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்னென்ன நோட்ஸ் எடுத்திருக்கீங்க, ஒரு சில சம்ஸ் இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா நீங்கள் ஃபார்முலா போடாமையே ஸ்டெப் பை ஸ்டெப் அப்ரோச்லேயே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதெல்லாம் நான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். குரூப் 4 ஆப்டிடியூட்டில் காக வீடியோ போடும்போது அதில் நான் அந்த ஷார்ட்கட்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ கூட நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஷார்ட்கட்ஸ் அண்ட் ஃபார்முலா இதை நீங்கள் கோ த்ரூ பண்ணணும். ஏன்னா உங்கள் எக்ஸாமில் கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை வச்சு தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க ஆப்டிடியூட் வந்து. அந்த பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஃபார்முலாஸை நீங்கள் கோ த்ரூ பண்ணிவிட்டு அந்த ஸ்டெப்ஸை நீங்கள் கோ த்ரூ பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டாலே அதுக்கு வரக்கூடிய கேள்விகள் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் அதை பார்த்த உடனே உங்களால் ஈஸியாக சால்வ் பண்ணிட முடியும். ரீசனிங்கும் அப்படி தான். ஒரு தொடர் ஒன்று கொடுத்துருப்பாங்க ABCD, அதில் விடுபட்ட அந்த ஆல்ஃபபெட்டை இல்லை நம்பர் இதை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கலாம். இல்லை direction test, blood relation test, இதெல்லாம் வந்து ஈஸி, ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு கேள்விகள். இதுக்கெல்லாம் அப்ரோச்சஸ் நிறையா இருக்குது. அதை நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதை கோ த்ரூ பண்ணிவிட்டு நீங்கள் போகணும். இதுதான் தேர்ட்.
சரிங்களா? இது மூணுமே ஃபண்டமெண்டலான ஸ்டெப்ஸு. ஒன்று, நீங்கள் என்னென்ன சப்ஜெக்ட்லாம் நோட்ஸ் எடுத்தீங்களோ அதை கண்டிப்பாக கோத்ரூ பண்ணணும். ஏன்னா உங்கள் ஹேண்ட் ரைட்டிங், உங்களோட ஸ்ட்ரோக்கை அது வந்து அந்த கேள்வியை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். இந்த பாயிண்ட்டை இந்த நோட்டில் நான் எடுத்தேன், இந்த பாயிண்ட்டை இந்த புக்கில் நான் டாப்பில் எழுதி வச்சேன், அந்த மாதிரி. இது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு மார்க் டெஸ்ட் எடுத்துருக்கணும். இது எதுக்குன்னா ஃபைனலாக எக்ஸாம் நான் 3 மணி நேரம் எழுத போகும்போது அந்த 3 மணி நேரத்தை நான் எஃபெக்டிவாக ஹேண்டில் பண்ணணும். அதுக்கு எனக்கு வந்து ஒரு ப்ராக்டிஸ் தேவை. அதுக்காக தான் மார்க் டெஸ்ட் எடுக்க சொல்கிறது. மூணாவதாக நான் சொல்கிறது ஆப்டிடியூட் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை கண்டிப்பாக கோத்ரூ பண்ணால் மட்டும்தான் என்னையால் இந்த சம்ஸை எளிமையாக சீக்கிரமாகவே சால்வ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்மளால் போக முடியும். அதுக்காக இந்த ஃபார்முலாஸையும் கோத்ரூ பண்ணணும். ஒரு சில ஆப்டிடியூட் கணக்குகளையும் நீங்கள் கோத்ரூ பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இதுக்கு போதுமானதாக இருக்கும். நாலாவதாக இருக்குது கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸ். பொதுவாகவே ஒரு தேர்வு அப்படின்னா என்னென்னா ஒரு வருஷத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸுக்கான நோட்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிப்பாங்கன்னா எய்தர் ஹிந்து ஆர் தினமணி இதை வந்து ரெஃபர் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சில பேர் வந்து ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டிடியூட்டோட மெட்டீரியலை யூஸ் பண்ணி படிப்பாங்க. அப்படி படித்தாலும் சரி, இல்லை இப்படி படித்தாலும் சரி, இப்போ இந்த இடத்துல ரொம்ப முக்கியம் கடைசி 6 மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ். அதாவது ஜான்வரி மந்த்லேருந்து இந்த ஜூன் மாத கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதை வந்து ஒரு 2-3 வாட்டி கோத்ரூ பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. முக்கியமான ஈவெண்ட்ஸு, குறிப்பாக நேஷ்னல் ஸ்கீம்ஸு, தமிழக அரசு கொண்டு வந்த முக்கியமான திட்டங்கள், அதெல்லாம் வந்து நீங்கள் முக்கியமாக கோத்ரூ பண்ணிவிட்டு எக்ஸாம் ஹாலுக்கு போங்க. அப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரிலேட்டடாக என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து நம்ம மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க, இஸ்ரோவோட ஆக்டிவிட்டி இப்போ சமீப காலத்தில், அதாவது இந்த கடந்த ஒரு ஆண்டுகளாக இஸ்ரோவோட ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து நீங்கள் சரியாக அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு போகணும். இது முக்கியம் கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும். அப்புறம் ஃபிஃப்த்தாக நான் கொடுத்துருக்கிறது 2 ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை கண்டிப்பாக நீங்கள் கோத்ரூ பண்ணணும். எக்ஸாமுக்கு படித்தாலே கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை கோத்ரூ பண்ணியிருப்பீங்க. பட் நீங்கள் ஏற்கனவே கோத்ரூ பண்ணியிருந்தாலும் சரி, இன்னொரு வாட்டி இந்த குறிப்பிட்ட அந்த 4-5 நாட்கள் கேப்பில் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த 2 கொஸ்டின் பேப்பரை கோத்ரூ பண்ணணும். அது என்னென்ன கொஸ்டின் பேப்பர் அப்படின்னா 2022 குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாம் நடந்துச்சு, அந்த பேப்பரும், லாக்டவுனுக்கு முன்னாடி ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று போட்டிருந்தாங்க, அந்த எக்ஸாம் வந்து லாக்டவுன் டயத்தில் நடந்துச்சு, 2022 நடந்து 2021 நடந்துச்சு. இந்த 2 கொஷின் பேப்பரும் கண்டிப்பாக நீங்கள் வந்து கோத்ரூ பண்ணியிருக்கணும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏன் பண்ண சொல்கிறேன்னா, அதில் யூனிட் 8 இருந்துச்சு, யூனிட் 9 இருந்துச்சு, புது பேட்டர்னில் இருந்துச்சு அந்த கொஷின் பேப்பர். இந்த 2 கொஷின் பேப்பரையும் நல்லா அனலைஸ் பண்ணிக்கிங்க. ஒரு கொஷின் பேப்பருக்கு 200 கேள்வி இருக்கும். அப்போ 2 கொஷின் பேப்பருக்கு 400 கேள்வி ஆச்சு. அந்த 400 கேள்வியையும் நல்லா படித்து புரிஞ்சுக்கிட்டு போங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாமில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டெப்.
சிக்ஸ்த்தாக நான் சொல்கிறது யூனிட் 8 அண்ட் யூனிட் 9. இதுக்கான முக்கியத்துவம் வந்து ரொம்ப அதிகம். இப்போ சமீப காலங்களில் tnpsc நடத்தக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகள்லையும் உங்களுக்கு இந்த யூனிட் 8 யூனிட் 9லேருந்து அதிகபட்சமான கேள்விகள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த யூனிட் 8 யூனிட் 9க்கு நீங்கள் ஒரு நோட்ஸ் கண்டிப்பாக எடுத்திருப்பீங்க. இப்போது எப்படி சொல்கிறது, இப்போ தமிழில் திருக்குறள் சார்ந்து இருக்கக்கூடிய கேள்விகள் எப்படி வரும், அது ரிலேட்டடாக நீங்கள் நோட்ஸ் எடுத்திருப்பீங்க இல்லைங்களா? அந்த நோட்ஸு, அப்புறம் லிட்ரேச்சரில் சங்க காலத்துலேருந்து இக்காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய லிட்ரேச்சர்ஸு, அப்புறம் ஆர்கியாலஜி அகழ்வாராய்ச்சி சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியமான ஃபேக்சுவலான திங்ஸு, அப்புறம் லேட்டஸ்ட்டாக நடந்த இந்தியா அளவில் அப்புறம் தமிழக அளவில் நடந்த முக்கியமான ஆர்கியாலஜி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய திங்ஸ், இதெல்லாம் நீங்கள் கோத்ரூ பண்ணணும். இது கரண்ட் அஃபேர்ஸையும் யூனிட் 8ஐயும் மிக்ஸ் பண்ணி நான் சொல்கிறேன். அப்புறம் முக்கியமானது தமிழக விடுதலை போராட்ட வரலாறு. யூனிட் 8ல் கடைசியாக உங்கள் சிலபஸில் 2 பேரா கொடுத்துருப்பாங்க, அது வந்து தமிழக விடுதலை போராட்ட வரலாறு, அதையும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இதை முடிச்சுட்டு யூனிட் 9 இதில் வந்து இந்த இ ஸ்கீம்ஸு, இ கவர்னன்ஸு, அப்புறம் முக்கியமான திட்டங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் கவர் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். சோஷியல் ஜஸ்டிஸ் அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? தமிழக தலைவர்கள் பெரியார் இவங்கெல்லாம் வந்து எப்படி சமூக நீதிக்காக போராடினாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்டாக யூனிட் 9 பொறுத்த வரைக்கும். இந்த யூனிட் 8 யூனிட் 9 ஸ்கிப் பண்ணிட வேணாம். பல வாட்டி, ஒரு குறைஞ்சது ஒரு 5 வாட்டி ரிவிஷன் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு போங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டெப்பும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் 6 ஸ்டெப் பார்த்துட்டோம். 7வது ஸ்டெப் வந்து என்னென்னா, சிலபஸை நீங்கள் கண்டிப்பாக கோத்ரூ பண்ணியிருப்பீங்க, எனக்கே தெரியும். நீங்கள் கோத்ரூ பண்ணியிருந்தா கூட இந்த குறிப்பிட்ட இந்த 5-6 நாள் டெய்லி சிலபஸை வந்து நீங்கள் பார்க்கணும். நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம், கண்டிப்பாக வந்து நீங்கள் நிறையா கவர் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் சிலபஸை டெய்லி ஒரு வாட்டி கோத்ரூ பண்ணிவிடுங்க, சரிங்களா? அதை கோத்ரூ பண்ணும்போது உங்களுக்கு அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய அந்த டாபிக் சார்ந்தே கொஷின்ஸ் வந்து வரும் கண்டிப்பாக. அது மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற பாயிண்ட் வந்து உங்களுக்கு புரியும், அது வேலிடான பாயிண்ட்டுன்னு. ஸோ 7 நாளுமே சிலபஸை சும்மா கோத்ரூ பண்ணுங்கள். கோத்ரூ பண்ண எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு 10 நிமிஷம் ஆகுமா? அதை வந்து டெய்லியுமே இந்த இருக்கக்கூடிய இந்த 5-6 நாள் வந்து நீங்கள் கோத்ரூ பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த 7 ஸ்டெப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களால் இது லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனாக ரொம்ப நாளாக படிச்சிருப்பீங்க, கடைசி இந்த 7 நாள் வந்து என்ஹான்ஸ் பண்ணும் உங்களோட ஸ்கோரை, உங்களோட கடைசியாக நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கை இது கண்டிப்பாக பூஸ்டப் பண்ணி விடும்ன்ற அந்த ஒரு உத்தரவாதத்தை உங்கள்கிட்ட நான் தந்து இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thank you, thanks for வாட்சிங். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அதற்கான ரிப்ளை நான் உடனே சென்ட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.